ரோகிணியோட ஃப்ரெண்டு அவங்க வீட்டில் முத்துவோட ஃபோனில் வீடியோ ஃபோட்டோஸ் பார்க்குறாங்க. அங்கே வர்ற ரோகிணி, எதுக்கு இந்த ஃபோனை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிற, யாராவது பார்த்துட்டா பிரச்சனை ஆகிடும்ன்ட்டு கே மிரண்டு போய் கேட்குறாங்க. உங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் கடல் இருக்குல்ல, கொண்டு போய் அதை முதல்ல அங்கே போயிட்டு போட்டுட்டு வா, யாராவது பார்த்துட போகிறாங்கன்றாங்க. வீட்டுக்குள்ளே தானே பார்க்குறேன், எந்த பிரச்சனையும் வராதுன்னு அவங்க சொல்கிறாங்க. முத்து டூ வீலரில் ஸ்கூட்டரில் போகிறாங்க பூ வியாபாரத்துக்கு. ஒருத்தன் ஃபாலோ பண்ணிட்டா வரான். தொடர்ந்து அவங்க போகிறாங்க. ஃபாலோ பண்ணுறதுனால மிரண்டு போன மீனா பக்கத்தில் இருக்க ரோகிணி வீடு ஃப்ரெண்டாக இருக்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அதை பார்க்குற ரோகிணி அதிர்ச்சி ஆயிடுறா. மீனா கையில் முத்துவோட ஃபோன் இருக்குது. அப்புறம் என்ன விஷயம்னு கேட்குறாங்க. ஒருத்தன் ஃபாலோ பண்ணுறான்னு சொல்லி வெளியே வந்து பார்க்குறாங்க, யாருமே இல்லை. உட்காருங்க தண்ணி கொண்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிற ரோகிணியோட ஃப்ரெண்டு போட அவங்க பக்கத்துலேயே வச்சுட்டு போயிடுறா. அதை பார்க்குற ரோகிணிக்கு ஒரே அதிர்ச்சி ஆகிடுது. பிறகு அவங்க தண்ணியை குடிச்சிட்டு போயிடுறாங்க. குழந்தைய சேர்க்கறதுக்கு ஸ்கூலுக்கு போகிறாங்க ரோகிணி அவங்க அம்மாவை கூட்டுக்கிட்டு. அதே ஸ்கூலில் தான் அண்ணாமலையும் வேலைக்கு சேர போகிறாரு. வாரத்துக்கு ஒரு நாள் வேலைக்கு வாங்க, அக்கௌண்ட்ஸ் தான் பார்க்கணுன்ட்டு அந்த ஸ்கூலோட ஹெச்எம் சொல்லிடுறாரு. பிறகு அங் அதே ஸ்கூலுக்கு குழந்தைய சேர்க்கறதுக்கும் ரோகிணி வராங்க. இருவரும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருமா? அண்ணாமலைக்கு ரோகிணியோட குழந்தை இருக்கின்ற விஷயம்.